Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஆடி 18 ஸ்பெஷலாக Prasadam recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம முதல் ரெசிபி கோவில்களில் கிடைக்கிற மாதிரி சக்கரை பொங்கல் டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து அளவுகள் வந்து டம்ளரால் தான் அளந்து எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க. இப்போ அதே டம்ளரில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுப்பட்டால் போதும், அதோட பச்சை வாசனை இல்லாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுப்பட்டதும் இதையும் அதே பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 2 தடவை நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு வேறு தண்ணி சேர்த்து இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஊற வச்சுட்டு செய்யும்போது நல்லா நம்மளுக்கு குழைவாக வரும் சாதம் வந்து வெந்து வரும்போது. இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு நம்ம வந்து ஊற வச்ச அரிசியை திரும்பவும் அளந்து எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அதில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ இதை அளந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து 2 ஊறி 2 கப் அளவுக்கு கிடச்சிருக்கு. நம்ம சேர்க்கும் போது 1.25 கப் அளவு தாங்க சேர்த்தோம். இப்போ நம்மளுக்கு ஊறி வரும்போது 2 கப் அளவு கிடச்சிருக்கு. இதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா 5.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரால் அளந்தெடுத்தீங்களோ அதே டம்ளரால் அளந்தெடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இப்போ நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி இதை வந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது விசில் வரட்டும். நம்ம அதுக்குள்ளே வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். 2.75 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக வேணும்னா நீங்கள் 2.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து வடித்து வச்சுக்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி இது கூடவே 1லேருந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய் சேர்த்துட்டு நல்லா இந்த சாதத்தை வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். நம்ம மசிச்சுட்டு நம்ம வந்து வெள்ளை கரைசல் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாதம் வந்து நல்லா குழைவாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துருக்குன்னு. இப்போ வந்து இது கூட வாசனைக்காக 4-5 ஏலக்காய் வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. நம்ம வடித்து வச்சுருந்த வெள்ளை தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும்.
இது வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்துடும். உங்களுக்கு ரொம்ப இலக்க மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா திரும்ப கூட 2-3 நிமிஷம் நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு கரண்டியில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு திராட்சையும் சேர்த்து வறுத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நெய் பிடிக்காது, அவங்க வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வறுத்து பொங்கலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது கூட வேணும்னா நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி சேர்க்கல. இது நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குங்க. திரும்ப வேணும்னா 2-3 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இது ஆறி வரும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இந்த பக்குவத்துக்கு இருந்துச்சுன்னா இதை நம்ம எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம ரெண்டாவது ரெசிபி பார்த்திங்கன்னா கோவில் ஸ்டைலில் புளியோதரை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம என்ன தான் வீட்டில் செஞ்சாலும் கோவிலில் வாங்கி சாப்பிட்ற புளியோதரை டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வீட்டில் கிடைக்காது. இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கோவிலில் சாப்பிட்ற மாதிரி அதே சுவையில் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு நான் வந்து 1/2 கிலோ அரிசி வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு சாப்பாடாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான தட்டில் வந்து கொட்டி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஆறி வந்துடும். சாப்பாடும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம முதல்ல புளி ஊற வச்சுக்கலாம். இதுக்கு நான் வந்து 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்துருக்கேங்க. உங்களோட புளி வந்து எந்த அளவுக்கு புளிப்புத்தன்மை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு இதை வந்து ஊற வைக்கிறதுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதை சுடு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு முதல்ல நம்ம புளியோதரை கலக்கிறதுக்காக பவுட்ரு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இதை நல்லா வறுபட்டதும் இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. எள் வந்து வறுபட்டு வரக்கு அதிக டைம் எடுக்காது, டக்குன்னு வறுபட்டு வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெடித்து வர சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க.
நம்ம பவுடர் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், புளியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து புளியோதரை செய்கிறதுக்கு வந்து பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த புளியோட அந்த தொப்பை இதெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து நமக்கு கிளியரான இதாக கிடைக்கும். இப்போ இது இருக்கட்டுங்க. நம்ம வந்து பேஸ்ட்டை ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளியோதரை செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா வெடிச்சதும் 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் கடலை பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கருகாமல் இருக்கும். இப்போ இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், வரமிளகாய் ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். உங்ககிட்ட பெருங்காய பொடி இல்லாமல் பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த பவுடர் அரைக்கும்போது அதையும் வறுத்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வடித்து வச்சுருந்த புளிக்கரைசல் எடுத்து சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா கெட்டி பதம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு. நல்லா கொதிச்சு வரும்போது இப்போ உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இன்னுமே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு இன்னுமே நல்லா திக்காயிருச்சு. இந்த பதத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து புளியோதரை செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம முதல்ல சாப்பாட்டில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லா பக்கமும் படுற மாதிரி ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நம்ம கோவிலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அதனால் ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம வந்து புளியோதரை பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். 1/2 kg அரிசிக்கு இப்போ எடுத்த குவான்டிட்டி வந்து கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் அதிகமாக வேணும்னா இந்த குவான்டிட்டி அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக வர மாதிரி கலந்து விட்டுட்டிங்கன்னா நம்ம புளியோதரை வந்து ரெடி ஆயிரும்.
நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறதுனா கூட கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. நம்ம டேஸ்ட்டான புளியோதரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்த ரெசிபி மெது மெது உளுந்து வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எண்ணெய் குடிக்காத நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆடி 18க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த சிம்பிளான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கிளாஸ் அளவு உளுந்து எடுத்து 1.5 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குங்க. இப்போ இதை வந்து நல்லா அலசிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு மாற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணி தெளிக்காமல் நம்ம வந்து முதல்ல பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 2 தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கோங்க. ஒரே இதில் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதை மாற்றிட்டு நம்ம வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை வந்து நல்லா அடித்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கல்லில் அரைக்கிற மாவு மாதிரி நல்லா புசு புசுன்னு வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம இந்த மாதிரி நல்லா அடித்து எடுக்கும்போது நம்மளுக்கு மாவு வந்து நல்லா புசு புசுன்னு வந்துடும். அப்போ தான் நம்ம வடை போட்டு எடுக்கும்போது உள்ளேயும் நல்லா புசு புசுன்னு இருக்கும். இப்போ நம்ம நல்லா அடித்து எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும். இப்போ இது கூட நம்ம தேவையான மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன குழிக்கரண்டி அளவு ஒரு குழிக்கரண்டி வந்து அரிசி மாவு சேர்க்குறேங்க. 1லேருந்து 2 குழிக்கரண்டி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நல்லா துருவிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எண்ணெய் காய வச்சுட்டு மற்ற பொருளெல்லாம் சேர்ந்து கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். இப்போ இந்த மாதிரி சின்ன பவுலில் தண்ணி விட்டுட்டு கையில் நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வடை போட்டுக்கலாம். உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெயும் அதிக அளவுக்கு குடிக்காது. உள்ளேயும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். ஈஸியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.